தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களுக்கு தளபதியோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு முக்கியமான அப்டேட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. தளபதியோட ஜனநாயகன் படத்துல இருந்து கண்டிப்பா ஜூன் 22ஆம் தேதி அப்டேட் கொடுப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதே தேதியில தளபதியோட அரசியல் சம்பந்தமா மிகப்பெரிய ஒரு அப்டேட் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் முதல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போறாங்க. அதுக்கான பணிகளை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இப்பவே கட்சி நிர்வாகிகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு பரபரப்பா பேசப்படுறதுக்கு முக்கிய காரணம் நம்ம தளபதி தான். தளபதியோட அரசியல் வருகைக்கு மக்கள் மத்தியில அமோக வரவேற்பு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. இந்த நிலைமையில தமிழ்நாடு முழுவதும் கூடிய சீக்கிரம் தளபதி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. தளபதியோட சுற்றுப்பயணம் சம்பந்தமா ஆதவ் அர்ஜுனா செய்தியாளர்கள் மத்தியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டிசம்பர் மாசத்துக்குள்ள தலைவர் விஜயோட சுற்றுப்பயணத்தால மிகப்பெரிய அதிர்வலைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த நிலைமையில தளபதியோட பிறந்த நாள் அடுத்த மாசம் வரப்போகுது. கண்டிப்பா தளபதியோட பர்த்டே அன்னைக்கு ஜனநாயகன் படத்துல இருந்து மிகப்பெரிய ஒரு அப்டேட் வரப்போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தளபதியோட அரசியல் சம்பந்தமா மிகப்பெரிய ஒரு அப்டேட் அன்றைய தினம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போதைக்கு தளபதி எப்போ தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் எல்லார் மத்தியிலுமே இருக்கு. அதனால தளபதியோட பிறந்த நாள் அன்னைக்கு அவர் எப்ப சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி இல்ல அப்படின்னா தளபதியோட பிறந்த நாள் அன்னைக்கு தளபதி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. எது எப்படியோ அடுத்த மாசம் தளபதியோட ரசிகர்களுக்கும் சரி தளபதியோட தொண்டர்களுக்கும் சரி மெகா விருந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் மறுபடியும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு திமுக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது கடைசி நேரத்துல மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சு ஓட்டு வாங்கிடணும் அப்படிங்கிற திட்டத்துல இருக்காங்க. அதனால வரப்போற நாட்கள்ல திமுக அரசு நிறைய அறிவிப்புகளை வெளியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா மக்கள் இனிமேலும் இது எல்லாத்தையுமே நம்பி ஏமாறக்கூடாது. அதே சமயத்துல தமிழக வெற்றி கழகம் இதுவரைக்கும் எந்த பெரிய கட்சி கூடயும் கூட்டணி வைக்கல. அதனால கூட்டணி சம்பந்தமா தளபதி பேச்சுவார்த்தைகள் நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அக்டோபர் மாசத்துல மதுரையில மிகப்பெரிய இன்னொரு மாநாட்டையும் தளபதி நடத்த போறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வெளியில வந்திருக்கு. சோ இனிமேல் வரப்போற நாட்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகவும் சவாலான நாட்களா இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.